Disclaimer. This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt anyone, and don't take it seriously.
வணக்கம் மக்களே, அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில் நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசைமானாலும், எந்த கோணத்தில் திசைமானாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வு வெல்வதே உண்மையான வாழ்க்கை. போராட்டங்கள் இருந்த நமது வாழ்வு என்றாவது ஒரு நாள் வெல்லும் அப்படின்னு காத்துட்டு இருக்கோம். கண்டிப்பாக வெல்லும் சொல்லி இன்னைக்கான நிகழ்வுக்குள்ளே போகலாம். இன்னைக்கான நிகழ்வு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீரியல் நடிகர் ரவிக்குமார் ஐயா அவர்களுடைய நினைவு தான். அவருடைய நினைவு இன்றில்லை என்று வாழும் சொல்லி அவங்க குடும்பத்தாருக்கும் நண்பர்களுக்கும் உற்றார் உறவினர்களுக்கும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிட்டு இந்த நிகழ்வுக்குள்ளே போகலாம். அவர் என்ன சொல்ல ஆசைப்படுறார், அவர் என்னென்ன விஷயங்களை பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்படுறார் அப்படிங்கிறத முழுமையாக பார்க்க போகிறோம். சீரியல் மட்டுமில்லை, திரைப்படங்களையும் நடித்திருக்கார் அப்படிங்கிற ஒரு பெருமையுடன் அவருடைய நினைவு என்றும் வாழட்டும் சொல்லி நிகழ்வுக்குள்ளே போகலாம். ஹாய், வணக்கம். நடிகர் ரவிக்குமார் அவர்களுடைய ஆன்மா இருக்கா? உங்களுடைய ஆன்மா இப்போ எங்கே இருக்கு ரவிக்குமார் ஐயா? உங்களுடைய ஆன்மா என்ன சொல்ல ஆசைப்படுது? உங்களுடைய ஆன்மா என்ன சொல்ல ஆசைப்படுது ரவிக்குமார் ஐயா? உங்களுடைய ஆன்மா சொல்ல ஆசைப்படக்கூடிய விஷயம் என்ன? உங்களுடைய குரல் ஒலிக்கட்டும் ஐயா. உங்களுடைய ஆன்மா சொல்ல விரும்பக்கூடிய விஷயம் என்ன? உங்கள் குடும்பத்தாருக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்கள் குடும்பத்தாருக்கு எந்த மாதிரி விஷயங்களை பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்படுறீங்க? உங்களை பேச விடாமல் பேசும் அந்த பெண் குரல் ஆத்மா யார்? உங்களை பேச விடாமல் பேசக்கூடிய அந்த பெண் குரல் ஆத்மா யாருன்னு நாங்கள் தெரிஞ்சுக்கலாமா?
உங்களுடைய இறுதி ஆசை என்ன ரவிக்குமார் ஐயா? உங்களுடைய இறுதி ஆசை என்ன ரவிக்குமார் ஐயா? நீங்கள் பேசுங்க, உங்கள் குரல் ஒலிக்கட்டும். உங்களுடைய இறுதி ஆசை என்ன? உங்களுக்கான ஆத்ம உலகம் எப்படி இருக்கு? இருட்டா இருக்கா, வெளிச்சமாக இருக்கா, அமைதியாக இருக்கீங்களா? உங்களுக்கான உங்களுக்கான ஆத்ம உலகம் எப்படி இருக்கு? இருட்டா இருக்கா, வெளிச்சம்? அங்கே உங்களுக்கு கஷ்டமாக இருக்கா, இல்லை அமைதியாக இருக்கீங்களா? கஷ்டமாக இருக்கா, அமைதியாக இருக்கீங்களா? மதிப்புக்குரிய ரவிக்குமார் ஐயா, உங்களுடைய ஆன்மா அமைதியாக இருக்கா, கஷ்டமாக இருக்கா? உங்கள் குடும்பத்தார் உங்களுக்கு ஏதாவது இன்னும் செய்யணுமா? படையல், உங்கள் குடும்பத்தார் இன்னும் உங்கள் குடும்பத்துக்கு ஏதாவது படையல், பூஜை, புனஸ்காரம் இந்த மாதிரி ஏதாவது செய்யணுமா? ஏதாவது பாக்கி இருக்கா செய்ய வேண்டியது? உங்கள் குடும்பத்தார் உங்களுக்கு செய்ய வேண்டிய பூஜைகள், புனஸ்காரம் ஏதாவது இருக்கா? மீதி செய்ய வேண்டியது.
நீங்கள் உங்கள் முன்னோர்கள் ஆத்மா யாரையாவது சந்தித்தீர்களா? உங்களுடைய முன்னோர் ஆத்மாக்கள் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் யாரையாவது சந்தி நீங்கள் உங்கள் குடும்பத்தார் உங்கள் முன்னோர்களின் ஆத்மாக்கள் யாரையாவது சந்திக்கும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்ததா? உங்கள் கலை பயணத்தில் யாருக்காவது ஏதாவது சொல்ல ஆசைப்படுறீங்களா? உங்களுடைய கலை பயணத்தில் யாருக்கிட்டையாவது ஏதாவது பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? இவங்ககிட்ட உங்களுடைய இறுதி நாட்கள் உங்களுக்கு எப்படி இருந்தது? உங்களுடைய உங்களுடைய இறுதி நாட்கள் உங்களுக்கு எப்படி இருந்தது? உங்கள் அன்பு குடும்பத்தாரை உங்கள் ஆன்மா பார்த்துட்ருக்கா? உங்களுடைய அன்பான குடும்பத்தை உங்கள் ஆன்மா பார்த்துட்ருக்கா?
ஆத்ம உலகம் வரமா சாபமா? ஆத்ம உலகம் வரமா சாபமா? உங்களுடைய குரல் ஒலிக்கட்டும் ஐயா. ஆத்ம உலகம் வரமா சாபமா? நீங்கள் உங்கள் உடலை விட்டு உயிர் பிரிந்த அந்த தருணத்தில் உங்களுடைய உறவுகளோ இல்லை வேற ஒரு ஆத்மாக்களோ தூதர்களோ உங்களை அழைக்க வந்தது யார்? உங்களை அழைக்க வந்த அந்த நபர் யார்? ஆத்மாக்களை அழைக்க யாராவது வந்தாங்களா? இன்னும் நீங்கள் போனீங்களா போகலையா? ஆத்ம உலகத்தை பற்றி விரிவாக ஏதாவது சொல்ல ஆசைப்படுறீங்களா? ஆத்ம உலகத்தில் யுக்தந்துலானி யார்? ஆத்ம உலகத்தில் இருக்கக்கூடிய அந்த யுக்தந்துலானி பற்றி ஏதாவது ரகசியங்கள் இருக்கா ஐயா? நிறைய ஆத்மாக்கள் சொன்ன விஷயம் யுக்தந்துலானி, அவரை பற்றி நீங்கள் என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? யுக்தந்துலானி பற்றி நீங்கள் என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க?
ஆத்மாக்களுக்கு போடக்கூடிய படையல் அவங்களுக்கு செ- ஆத்மாக்களுக்கு போடக்கூடிய படையல் அவங்களுக்கு சிக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ஆத்மாக்கள் ஏற்றுப்பாங்களாம், எல்லாமே அவங்களுக்கு சென்றடையுதான். அப்படி சென்றடையலை அப்படிங்கிறத எப்படி மக்கள் உணர்ந்துக்கிறது, எப்படி உங்களுக்கு அது வந்து மக்களுடைய ஒரு கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்கள் அவங்களுடைய முன்னோர்களுக்காகவும் அவங்க வீட்டு ஆத்மாக்களுக்காகவும் செய்யக்கூடிய விஷயங்கள் அவங்கள எப்படி போய் சேர்ந்தது சேரலை அப்படிங்கிறத எப்படி உணர முடியும், எப்படி தெரிஞ்சுக்க முடியும்? நன்றி ஐயா, நன்றி நன்றி நன்றி. உங்களிடம் உரையாடியதில் மிக மகிழ்ச்சி. மீண்டும் ஒரு முறை உங்களிடம் பேச வாய்ப்பு கிடைத்தால் அது என் பாக்கியம். கண்டிப்பாக நீங்கள் கேட்ட கோரிக்கைகள் உங்கள் குடும்பத்தாரை செ- உங்கள் குடும்பத்தாரை சென்றடையும் அப்படிங்கிற நம்பிக்கையில் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். என்னால் முடிந்த உதவிகளை கண்டிப்பாக உங்களுடைய ஆன்மாவிற்கு செய்து கொண்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றிகள் கூறி விடைபெறுகிறேன். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திப்போம் மக்களை. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி ஐயா. உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கதிர். நன்றிகள் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.